பெண்கள் பொதுவாக வீட்டை கவனிச்சுக்கிறேன் வீட்டை கவனிச்சுக்கிறேன்னு தங்கள் உடல்நலத்தையும் கவனிச்சுக்கிறது இல்லை, அவங்களுக்குன்னு நேரத்தை ஒதுக்குறதும் இல்லை. ஒரு பெண்மணி தனக்குன்னு எந்தவித நேரத்தையும் செலவு பண்ண மாட்டாங்க. தன்னுடைய தோழிகள் அவங்கள கூப்பிடும் போதும் அவங்களால முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, காலையில் என் பிள்ளைங்களை பள்ளிக்கு அனுப்பணும், என்னுடைய மாமனார் மாமியாரை பார்த்துக்கணும், என் கணவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும், சாயங்காலம் வந்தவொடனே இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு எவ்வளோ கூப்பிட்டாலும் அவங்க தனக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் அவங்க மரணம் அடைஞ்சிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருந்த நாள்பட்ட வியாதியை அவங்க கவனிக்காம விட்டதுனால. அவங்களுடைய தோழி ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க, சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு. அங்கே போனால் பிள்ளைகளை பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தரை அவங்க நியமிச்சிட்டாங்க, பெரியவங்களுக்கு சமைக்கிறதுக்கு ஒருத்தங்களை நியமிச்சிட்டாங்க. கணவனும் மனைவி இறந்ததை மறக்கிறதுக்காக வெளியே போய் டென்னிஸ் எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி தான் சில பெண்கள் அவங்க இல்லைனாலும் எல்லாமே சரியாக நடக்கும் அப்படின்றத யோசிக்காம தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணிடுறாங்க. அப்படி இல்லாமல் நம்மளையும் பார்த்துக்கணும், குடும்பத்தையும் பார்த்துக்கணும்.